அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் விரும்பியவர்கள் யாராக இருந்தாலும் எதற்காகவும் உங்களை விட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஆம் என்றால் இது உங்களுக்கான காணொளிதான். இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நீங்கள் விரும்பியவர்கள் யாராக இருந்தாலும் எதற்காகவும் எப்பொழுதும் உங்களை விட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதை சரி செய்ய ஒரே ஒரு வெற்றிலை மட்டுமே போதும். வெற்றிலையை வைத்து என்ன செய்ய வேண்டும், செய்வதால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை பற்றி நாம் இப்போது காண இருக்கின்றோம். ஒரு பெரிய வெற்றிலையை எந்தவிதமான ஓட்டையும் கிழிசலும் இல்லாமல் பார்த்து வாங்கி எடுத்து கொண்டு வந்து, நீங்கள் விரும்பிய நபர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த நபரினுடைய பெயரை சுத்தமான தேனில் உங்களுடைய மோதிர விரலை தொட்டு நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த வெற்றிலையில் 3 முறை ஒன்றன் மேல் ஒன்றாக எழுத வேண்டும். அதன் கீழே மீண்டும் உங்களுடைய ஆள்காட்டி விரலை தேனில் முதலில் சொன்ன மாதிரியே நனைத்து மீண்டும் அதே இலையில் அந்த நபரின் பெயர் எழுதியிருக்கக்கூடிய இடத்திற்கு கீழே உங்களுடைய பெயரை 3 முறை ஒன்றன் மேல் ஒன்றாக எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு கையை சுத்தம் செய்து கொண்டு அந்த வெற்றிலையை எடுத்து நீங்கள் விரும்பக்கூடிய நபர் யார் உங்களை விட்டு போகக்கூடாதோ அவருடைய பெயரை மெதுவாக உங்கள் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே வைத்திருக்கக்கூடிய வெற்றிலையை நான்காக மடித்து தாம்பூலம் போல மெதுவாக சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். சாப்பிடும்போது கண்டிப்பாக நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபரை மனதில் நினைத்து கொண்டே மெதுவாகவே மென்று சாப்பிட வேண்டும். இதை செய்யக்கூடிய நபர்கள், செய்து பலன் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் தொடர்ந்து 3 நாட்கள் இதே போல அதிகாலை நேரத்தில் செய்ய வேண்டும். இந்த அதிகாலை நேரம் என்பது 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் உள்ள காலை நேரம்.
இந்த நேரத்தில் நீங்கள் 3 நாட்களும் நாம் சொன்ன முறையில் தொடர்ந்து செய்தால் செய்யக்கூடிய 3 நாட்களும் கண்டிப்பாக அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதை கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள் நீங்கள் விரும்பிய நபர் உங்களை விட்டு எப்பொழுதும் பிரியக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால், வேறு மாற்று முறைகளில் அதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு தேவையான உதவிகளை எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் தெரிவித்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள்.